நீரில்லா கிணற்றிலே வேரில்லா வாழையொன்று நாரில்லா மடலோடு நாட்டமாய் வளர்ந்து நின்று தாரில்லா காய்களோடு தழைத்திட்ட குலையைக் கண்டு தலையில்லா குரங்கு வந்து விழுங்குதே நமச்சிவாயா. காகமும் கட்டிய கூண்டுதனிலே கருங்குயில் முட்டையிடக் கோழியாகி காளைகளை விருந்தாக விழுங்குதன்றோ. என்ன கலிகால உலகமடா நமச்சிவாயா.
சுவாமி சுவாமி, திரிகால ஞானிகள் யாம் எம்மை ஏமாத்த நினைத்தால் நீயே ஏமாந்து கெடுவாயடா.
கருநாகம் தவளையை விழுங்கும் வேளை கருடனும் அதை கொல்ல பறக்கும் மேலே கள்ளனுக்கும் மேல் குள்ளன் காத்திருக்கான் ஜம்பம் காவியிடம் பலிக்காது நமச்சிவாயா.
சுவாமி சுவாமி சுவாமி.